அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே. இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் மகர ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கோச்சாரம் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் நண்பர்களே, ஒரு 15-20% அவ்வளோதான் அதுக்கு பலம், சரிங்களா? பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் கிடையாது. இருந்தாலும் இந்த இடங்கள்லையாவது யாருக்கு நன்மை கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நம்ம பார்க்குறது. உங்கள் சுய ஜாதகம் வலுத்திருந்தால் நன்மையே நடக்கும். சுய ஜாதகம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குன்னா கொஞ்சம் எதிர்மறையாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த மாத பலன் பொது பலன் அடிப்படையில் வெளிப்படையாக சொல்லணும்னா ரொம்ப பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜான மாதம், சில இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு அமைகின்றது, சரிங்களா? சரி, எங்கெல்லாம் நல்ல மாதம், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக உத்தியோகம் இல்லாமல் படிச்சுட்டு தகுதி வாய்ந்திருந்தும் தகுதியான வேலை கிடைக்காமல் இருக்கிற நண்பர்களுக்கு ஓரளவு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம் இது. தாராளமாக முயற்சிக்கலாம், முதல் அமைப்பு. ரெண்டாவது, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த ரொம்ப அந்த சிரமத்தன்மை ஓரளவு குறையும் அந்த காலகட்டத்தில். பரவாயில்லப்பா, ஓரளவு சமாளிச்சிடலாம் இனிமேல் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஏற்றம், ஒரு மன நிலைப்பாடு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான ஒரு மாதம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவெடுத்துக்கலாம். சரி, அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக ஓரளவு நல்ல ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிடணும். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகள் யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கங்க. அதே போல் ஏற்கனவே வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடித்து தங்கிறதுக்கான அங்கீகாரங்கள் அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஆக இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த அமைப்பாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. புத்திரபாக்கியம் உண்டு. கோச்சாரம் குழந்தை பாக்கியத்தையும் திருமணத்தையும் தடை செய்யாது. நான் அடிக்கடி சொல்கிறேன். கொஞ்சம் முன்னப்பிட தாமதப்படுத்தலாம், ப்ரெஷர் அதிகப்படுத்தலாம். ஆனால் கோச்சாரம் எந்த நிலையிலும் திருமணத்தையோ அல்லது புத்திரபாக்கிய அமைப்புகளையோ தடையோ தாமதமோ செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அது கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு வருமான ரீதியாக ஓட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அந்த விதத்தில் நன்மை. குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்வுகள் அல்லது சுப செலவுகள் நடைபெறுகின்ற மாதம். நல்ல விஷயத்துக்கானாலும் செலவு செலவு தானே. சுப செலவுகள் நிறைய நடைபெறப் போகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எங்கெல்லாம் உங்களுக்கு சிறப்புகள், திடீர் உதவிகள் கிடைப்பது, எதிர்பாராத திடீர் சில நன்மைகள் நடப்பதுங்கிற மாதிரி திடீர் திடீர்னு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் நடைபெறுகின்ற அமைப்பு பொருளாதார ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மனதுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஏதாவது ஒரு செய்திகளாக இருக்கலாம். அந்த மாதிரி பெண்களை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கைக்கு இந்த மாதம் நல்ல முறையில் அமைகின்றது. அதாவது ஒரு நகை நட்டு வாங்குறது, ஒரு பொருள், முக்கியமான பொருள், நீண்ட நாளாக இந்த பொருள்லாம் வாங்கணும், எந்த பொருளை யோசிச்சுட்டு இருந்தோமோ அந்த பொருள் வாங்குறதுன்னு அதற்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த விஷயங்கள் மட்டும்தான் வெளிப்படையாக சொல்லணும்னா நன்மை, அவ்வளவுதான். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது. என்ன இடம்? முதல் அமைப்பு குடும்பம். குடும்ப அமைப்புகளில் அன்பு நண்பர்களே நிதானித்து செல்ல வேண்டியது அவசியம். தேவையில்லாத குடும்பங்களில் குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற மாதம் இது. குடும்பங்களுக்கு இடையில சின்ன சின்னதான சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துகின்ற மாதம் இது. பொருளாதார ரீதியாக என்ன வருமான ஓட்டம் இருந்தாலும் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துகின்ற மாதம் இது. உங்களுடைய பேச்சால் பிறரோடு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளை இழுக்கின்ற மாதம் இது. அப்போது பொருளாதார ரீதியாகவும் நெருக்கடி ஏற்படும், நம்ம தேவையில்லாமல் பேசுறதுனால உறவுகளுக்கு இடையிலையும் சிக்கல் ஏற்படும். இந்த மாதமே கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணுங்க. ஆனால் இது பொது பலன், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நெகட்டிவாக இருக்கேன்னு. ஏன்னா இது இப்படி சீண்டுமே தவிர கையை அடித்து உடைக்காது, இப்படி தட்டி விட்டு போகும், அவ்வளவுதான். என்னது இந்த பொது பலன் அப்படிங்க, அதுக்கு அவ்வளவுதான் பலம், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நிதானத்தன்மையோடு செயல்பட வேண்டும். குறிப்பாக உடல்நிலை, குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஹெல்த்து தொந்தரவாகிக்கிட்டே இருக்கும், அதனால் ஹாஸ்பிட்டலும் கையுமா அப்போ போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதேபோல் குடும்பத்தில் ஒருவர் மற்றொருவரை புரிஞ்சிக்காமல் எதையாவது ஒன்றை பண்ணி குடும்பத்தின் மனநிலையை அப்பப்போ தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் குடும்ப மனநிலை கொஞ்சம் தொந்தரவு பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற எங்கெல்லாம் சிறப்பு, வேற எங்கெல்லாம் கவனம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, குடும்பம், இந்த கொடுக்கல் வாங்கல், பண விஷயம் இருக்குது பாருங்க, ரொம்ப நிதானிச்சிருக்கணும். யாரை நம்பியும் பெரிதாக பணம் கொடுக்காதீங்க, யார்கிட்ட இருந்தும் தேவையில்லாம வாங்காதீங்க. உங்கள் நம்பிக்கைக்குரிய இடங்களை தவிர வேற எங்கேயும் பணம் பரிவர்த்தனை பண்ணுறதை தவிர்க்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் மணி லாக் ஆகிறதோ அல்லது பணத்துக்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு மிக அதிகம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதை மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, பண விஷயங்களில் ஏமாற்றங்களோ அல்லது நீங்கள் அடுத்தவங்களை ஏமாற்றுறதோ ஏதோ ஒன்று நடக்கும், சரிங்களா? ஆக பொருளாதார விஷயங்கள்லையும் அந்த பண விஷயங்கள்லையும் குடும்ப உறவுகளுக்கு இடையிலையும் கவனமாக இருக்கணும். படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை, டல் அடிக்கக்கூடிய காலகட்டம் இது. படிக்கிற குழந்தைங்களாம் அப்படியே சோம்பலாக ஏமாற்றுவாங்க. மகர ராசிக்கார குழந்தைங்க, நான் படிச்சிட்டேன், அப்பயே படிச்சிட்டேன், இப்பயே படிச்சிட்டேன், எங்கே சொல்லு தெரியாது, அந்த மாதிரி. ஆக அன்பு நண்பர்களே, முக்கியமான சொல்லுதான் குடும்ப விஷயம், பண விஷயம், படிப்பு, ஆரோக்கியம், இந்த நான்கிலும் குறிப்பாக அதில் குடும்ப மேட்டர், குடும்ப விஷயமும் பண விஷயமும் தான். இது ரெண்டுத்துல தான் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள்லாம் அதிகம் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனித்து நிதானித்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நன்றாகவே இருப்பீர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ். நன்றி, வணக்கம்.